ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீ வாசாதி கௌர் பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. வசுதேவ சுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. பகவத்கீதை 4வது அத்தியாயத்துல 23வது ஸ்லோகத்திற்கு வந்து இருக்கிறோம். ஸ்லோகம்: பற்றுதலை நீக்கி எந்த பந்தத்திலும் அகப்படாமல் ஞானத்திலேயே நிலைத்த மனதை உடையவனாய் யக்ஞத்திற்காக கர்மத்தை அனுஷ்டிப்பவனுக்கு முன் வினையெல்லாம் முற்றிலும் அற்றுப்போகும். ஜெய குருதேவா. பற்றுதலை நீக்கி எந்த பந்தத்திலும் அகப்படாமல் ஞானத்திலேயே நிலைத்த மனத்தை உடையவனாய். இங்க ஞானம்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டார். இந்த ஞானம்னா என்னங்கிறத இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தார். அதெல்லாம் நமக்கு மனசுல இருக்குதா? எது ஞானம்? எது ஞானம்? உண்மையில நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் எதை ஞானம்னு இப்போ நம்ம நம்பிக்கலாம். அதாவது ஒரு பொருள் ஒரு வார்த்தையில சொல்லப்படுதுன்னா அந்த வார்த்தைக்கான பொருளை பற்றிய தன்மையை இதுக்கு முன்னால நிறைய விளக்கிட்டார். எதெல்லாம் ஞானம்னு சொல்லி இருக்கிறாரு. எந்த சூழ்நிலையிலும் எந்நிலையிலும் தன்னிலை இழக்காமல் இருக்கிறது, பொறாமை இல்லாம இருக்கிறது, தனக்கு விதிக்கப்பட்ட கடமையை மட்டுமே பலன் கருதாம செய்கிறது, இந்த மாதிரியான தன்மைகள் எல்லாத்தையுமே ஞானம்னு இதுக்கு முன்னால சொல்லிக்கிட்டு வந்திருந்தார். அப்போ அந்த ஞானம்ங்கிற விஷயத்துல அந்த அறிவுபூர்வமான சாதாரண அறிவுக்கு மேற்பட்ட ஒரு உன்னத நிலையத்தான் ஞானம்னு சொல்றாரு. அந்த ஞானத்துல நிலை பெற்றவன் அப்படிங்கிறது இங்க முக்கியமான விஷயம். அந்த ஞானத்துல நிலை பெற்ற மனதை உடையவன். ஞானத்துல நிலை பெற்ற மனசுக்காரன்னா அவனுக்கு எதை பார்த்தும் பொறாமை வராது, என்னுடையதுங்கிற உரிமை உணர்வு வராது. உரிமை உணர்வு இல்லைங்கிறதுக்காக அந்த விஷயத்துல அலட்சிய மனோபாவமும் இருக்காது. எதையும் உடமையாக்கி கொள்ளக்கூடிய உந்துதல் இருக்காது. உந்துதல் இல்லைங்கிறதுக்காக தனக்கு உடைமை இல்லாதது பொதுவானது, யாருக்கு சொந்தமோ அது எப்படி வேணாலும் போகட்டும்னு அதை அலட்சியப்படுத்துற அந்த குணமும் இருக்காது. அதை பாதுகாக்கிற குணமும் இருக்கும். அதே சமயத்துல அடுத்தவங்களுடையது என்னுடையது, என்னுடையதை விட அடுத்தவங்களுக்கு அதிகமா இருக்குதுங்கிற அதை பார்க்குற அந்த பொறாமை இருக்காது. அதிகாரமோ செல்வமோ வலிமையோ இல்லை முதுமையோ எது இருந்தாலும் அதனுடைய உண்மைத்தன்மை தெரியும். இப்போ இங்க மனித வாழ்வு அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இங்க உயிர் உள்ள எல்லாவற்றிற்குமே ஒரே மாதிரியான வாழ்வு தான். ஜட உடல் எடுத்த எல்லாத்துக்குமே, அதாவது பிறப்பு, மூப்பு, பிணி, சாக்காடு, இந்த நாளும் இயல்பாவே எல்லாருக்குமே உண்டு. சாவுக்கு அப்புறம் என்னது? பழையபடி பிறப்பு. திங்களுக்கு அப்புறம் என்னது? வாரம் முடிஞ்சது அப்படின்னா பழையபடி ஞாயிறு. ஞாயிறு தான் வாரத்தின் முதல் நாள். அதுதான் உண்மையான நம்ம பண்புப்படி. அதே எவனுடைய நாகரிகமற்ற மற்றவர்களுடைய பழக்க வழக்கங்கள், ஒழுக்கக்கேடான ஒருத்தங்க உயர்ந்தவங்களா நம்ம மதிச்சு இடம் கொடுத்ததுனால பல விஷயங்கள் நம்ம பாரதத்துக்கு விரோதமான விஷயம்லாம் தலைமை பொறுப்புக்கு வந்துருச்சு. அது அப்படித்தான் ஆகும். ஏன்னா சக்கரம் அப்படித்தான் சுத்தி வருது. அயோக்கியத்தனம் ஆட்சி செய்கிறதும் திரும்ப தர்மம் சீரழிகிறதும் பழையபடி பகவான் வந்து நிலைநாட்டுறதும் இது வழக்கமா வருது. அதான் வரேன் வரேன்றாரு, யுக யுகமா வந்துகிட்டு இருக்கிறேன்றாரு. அப்புறம் இதுல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? அப்புறம் பகவான் வர்ற வரைக்கும் தர்மத்துக்கு சீரழிவு கொஞ்சம் கொஞ்சமா நடந்துகிட்டே வரும். அப்படியே வந்துகிட்டு இருந்ததுன்னா எப்படி சீரழிவு வருதுன்னா எதிரியால வராது. தர்மத்தை கடைபிடிக்காமல் அதனுடைய உண்மைத்தன்மையை, அதனுடைய பாதுகாப்பான ஒரு இன்பத்தை ஜீவர்கள் உணராத மந்த நிலைக்கு புத்தி போகும்போது நாம புழங்காத பொருள் எப்படி வீணா போகுது. வீட்டுல மூலையில ஒரு சைக்கிளை போட்டு வச்சுட்டேன், அது கிடக்குது வருஷ கணக்கா, அது என்னத்துக்காகும்? அது மாதிரி தர்மம், நியாயம், தன்னுடைய உடல் தேவைகளுக்கான ஒழுங்கு நடவடிக்கையான பழக்க வழக்கங்கள் எல்லாமே சோம்பேறித்தனத்தினாலையும் அதனுடைய உண்மையான பாதுகாப்பு தன்மையை, நம்பகத்தன்மையை இழக்கிறதுனாலையும் அது வீணா போகுது. திரும்ப அந்த நேர்மையான வாழ்க்கையை பகவான் வந்து வாழ்ந்து காட்டணும். இதுதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்குது. ஆக எல்லா உயிர்களுக்குமே திரும்ப திரும்ப தொடங்குறது என்னது? பிறப்பு, மூப்பு, பிணி, சாவு. திரும்ப பிறப்பு, அதே மூப்பு, அதே பிணி, அதே சாவு. பிணின்னா அந்த மூப்பினால், முதிர்ச்சியினால் வரக்கூடிய இயங்க முடியாத தன்மை, பலகீனம். பிணக்கு, அதாவது முரண்பாடான ஒரு நிலை. நமக்கு சுமக்க விருப்பம் இருக்கு, ஆனா சுமக்க உடம்புல பலம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை பிணின்னு அர்த்தம். இன்னைக்கு மூப்பும் வர்றதுக்கு முன்னாடியே இவன் இளமையிலேயே மூப்புல உள்ள தன்மையை வாங்கிடுறோம். பிணின்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட வியாதிகளை நோய்களை வாங்கிறோம். வியாதிங்கிறது வேற, பிணிங்கிறது வேற. வியாதிகளை வாங்கி வச்சுக்கிறோம். அப்புறம் சாவை பத்தியும் பிரச்சனை இல்லை. நம்மளா சாவறதுக்குள்ள அடிச்சு உடச்சி மாட்டையை உடச்சி ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கிட்டு சாவுறோம், இல்லாட்டி மோதிக்கிட்டு சாவுறோம், எப்படியோ ஒரு வகையில சாவுறோம். அது கூட இயற்கையா நல்லபடியா நடக்க மாட்டேங்குது. மூப்பும் வயோதிகத்தினால மூப்பாகணும், அந்த மூப்பு ஆனதுனால இயங்க முடியாத அந்த பிணக்கு உடலுக்கும் நமக்கும் ஒரு விரோத மனப்பான்மை. பிணக்குன்னா ஒத்து வராது உனக்கு எனக்கும் அப்படின்னு ஒரு பிணங்கிக்கணும். அதாவது அது வந்து சுணங்குதல், சுணங்குதல் பிணங்குதல் எல்லாமே இந்த ஊடல் மாதிரி உயிருக்கும் உடலுக்கும் ஏற்படணும். இப்ப யாரு ஊடல் பண்ணிக்கிட்டு இருக்கா? உடலோட உடலோட மல்லு கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். இயல்பான அந்த சாவுங்கிற சாக்காடுங்கிற அந்த ஒரு கூட சுகமா நடக்க மாட்டேங்குது. சரி, அது எப்படியும் நடக்கட்டும். ஆனா நம்ம இதுதான் வாழ்க்கை, இதுல இருந்து எதுவுமே தப்பாது அப்படின்னுங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா, அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சதுன்னா பற்று வராது, பயம் வராது, கவலை வராது, கோபம் வராது, பொறாமை வராது, ஏக்கம் வராது. இன்ப நுகர்ச்சிக்கான ஒரு அற்ப நுகர்ச்சிக்காக பெரிய பெரிய குற்றங்களை யாரையும் மனசையோ அவங்க எண்ணத்தையோ அவங்களுடைய இயல்பான வாழ்க்கையோ பார்க்காம அதிகாரம் பண்ண தோணாது. இதெல்லாம் இல்லாம இருக்கிற அந்த ஞானத்தை இருக்கணும். ஞானத்தை புரிஞ்சதுன்னா, ஞானம்னா என்னன்னு புரிஞ்சதுன்னா இதெல்லாம் தானாவே இருக்கும். அப்படி நிலைத்த மனத்தை உடையவனாய், அந்த மாதிரி நிலைத்த மனசை இருக்கிறவனாய் இருந்தா அவன் பந்தத்துல அகப்பட மாட்டான். பந்தத்துல அகப்படுறதுன்னா சொந்த பந்தம் அப்படின்னு ரெண்டு இருக்கு. சொந்தமான பந்தமும் தான், பந்தமான சொந்தமும் தான். இந்த ரெண்டு வகையான விஷயங்களுக்குள்ளேயும் அவன் அகப்பட மாட்டான். ஆனா எல்லாருக்கிட்டையும் அன்பாவும் பாசமாவும் பிரியமாவும் இருப்பான். பந்தத்துக்குள்ள அகப்படுறதுங்கிறதுனா, இப்போ வாழ்க்கையில நம்ம வேலை செய்யற இடங்கள்ல அல்லது நட்பு வட்டாரத்துல அல்லது உறவினர்கள்ல குடும்பத்துல எல்லார்கிட்டையுமே பிரியமா அன்பா இருப்போம். அவங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பு இந்த ஜட உலக தேவைகளுக்காக தன் உடல் ரீதியான வாழ்க்கைய உடை, நகை, இருப்பிடம், ஒரு உறவினர்களுக்கு விழா காலங்கள்ல அன்பளிப்பு கொடுத்துக்கிறது, அன்பளிப்பு வாங்குறது, ஒரு அந்தஸ்து, சமூக அந்தஸ்து, இதெல்லாம் வந்து இந்த உலகியல் வாழ்க்கையில தேவையான ஒண்ணா இருக்குது. இந்த தேவையான ஒண்ணுக்காக நம்ம மனதை பயன்படுத்தாம வெறுமன கடமையை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த பந்தமெல்லாம் வந்து நமக்கு வெறும் அலங்காரமா இருக்கும். தலையில போட்டிருக்கிற தொப்பி மாதிரி, உடுத்தி இருக்கிற உடை மாதிரி, காலில் போட்டிருக்கிற மிதியடி மாதிரி நமக்கு சுகமா இருக்கும். அதை போட்டு நம்ம உடலோட இருக்கக்கூடிய காது மூக்கு கண்ணு மாதிரி அதை ஒரு அங்கமாவே நம்பினோம்னா அது எல்லாம் சுமையாயிரும். மனசை அது கலற்றி வைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் எது? நம்ம இந்த உறவினர்கள் இந்த உலகியல் வாழ்க்கையில நம்ம பயன்படுத்தக்கூடிய அத்தனையும் அறிவுபூர்வமான யோசனையில பார்த்தோம்னா இது அத்தனையுமே எப்பொழுது வேண்டுமானாலும் நான் இவற்றை இறக்கி வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற மனநிலையில அவன் அதை எடுத்து அனுபவிச்சுக்கிட்டு உறுத்திக்கிட்டு இருந்தானா, இதெல்லாம் பயன்படுத்தாதன்னு சொல்லலை. உடுத்தாம திரிய முடியுமா? மனிதன் அல்லாத பிற உயிர்கள் உடையே உடுத்தாம தெரியுது, பார்க்க அழகா இருக்கு. ஆனா மனிதன் அதே மாதிரி உடுத்திக்காம திரிஞ்சா எப்படி இருக்கும்? கண் கொண்டு பார்க்க முடியாது. என்ன அழகா இருந்தாலும் பார்க்க முடியாது, அருவருப்பா தான் இருக்கும். அதுதான் நமக்கு சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்தப்பட்டிருக்குன்னு எல்லாம் சொல்ல முடியாது. அது உண்மையிலேயே அருவருப்பானதுதான். சொல்லி கொடுத்து பழக்கப்படுத்தி இருக்குது. அது வந்து உண்மையிலேயே அது வந்து இயற்கை பிறவி வந்து அழகானது அப்படின்னு பொய்யா வேணா சொல்லிக்கலாம். அந்த அந்த அதெல்லாம் வந்து எப்பவுமே மறைச்செல்லாம் சிற்பங்களோ கோவில்களோ தெய்வ வடிவங்களோ இல்லவே இல்லை, மறைக்கப்படலை. பிறப்பு ரகசியம் எல்லாமே அப்படியே தான் சிற்பங்களா ஓவியங்களா முன்னோர்கள் வச்சிருக்கிறாங்க. அது அருவருப்பா இருக்க போய் தான் அதுக்கெல்லாம் உடை உடுத்தி பழக்கம் பண்ற பழக்கம் தானாவே தான் வந்துச்சு, யாரும் மறைக்க சொல்லலை. அப்போ இந்த உலகியல் விஷயங்கள் எல்லாமே நாம எப்ப வேண்டுமானாலும் அதை இறக்கி வைத்துக் கொள்ளலாம்ங்கிற அந்த ஒரு மனநிலையில இருந்தா அவன் மனதை அங்க வைக்கலன்னு அர்த்தம். வெறும் புத்தியமும் புலன்களையும் தான் அந்த ஜட உலக விஷயங்கள்ல வச்சிருக்கிறோம். மனசை மட்டும் அங்க வைக்க கூடாது. மனசை வந்து பகவான் திருவடியில வச்சுக்கணும். இந்த உலகியல் வாழ்க்கையை உடுத்துற மாதிரி களையிற மாதிரி சட்டையை கழட்டி போடுற மாதிரி போட்டுட்டு போய்கிட்டு இருக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். மனசு இங்க இருந்துச்சு அப்படின்னா பற்று அப்படின்னு அர்த்தமாகுது. அந்த பற்று இருந்ததுன்னா பந்தத்தை விளக்க முடியாது. பந்தத்துல நம்ம அகப்படாம இருக்கணும்னா ஞானத்தை பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும். ஞானமே அறிவு தான், ஆனா ஞானத்தை பற்றிய அறிவு தனியா நமக்கு வேணும். அந்த அறிவை நமது குரு தான் கொடுப்பார். ஏதாவது ஒரு விஷயங்கள்ல ஒரு பிடிப்பு இருந்ததுன்னா அந்த விஷயத்துல எவ்வளவுதான் உனக்கு தெரிஞ்ச நேர்மை அந்த விஷயத்துல இருக்கும். அந்த செயல்ல, அந்த சொல்லுல, அந்த சம்பவத்துல உனக்கு தெரிஞ்ச நியாயம் அதுல இருக்கும். அந்த நியாயத்துக்காக இன்னொருத்தர்கிட்ட நம்ம எதிர்த்து போராட வேண்டிய நிலைமை வரும். ஏன்னா அவருடைய நியாயம் அந்த எதிரில் இருக்கிற இன்னொருத்தருடைய நியாயம் வேறையா இருக்கும். அவனுடைய ஆட்சி அதிகாரம், அவனுடைய அந்தஸ்து, அதுக்கு தகுந்த மாதிரி அவரவர் அதிகாரங்கள், அவருடைய உரிமை உணர்வுகள் வெவ்வேறா இருக்கும். அதுல முரண்பாடா இருக்கும்போது ஞானம் இல்லைன்னா போராட்டம், அதாவது எதிர்ப்பும் போரும் வெற்றி தோல்வி எல்லாம் இதுல இருக்கும். இங்கே போர்க்களத்துல இருந்து பகவான் இதை சொல்றாரு. அப்போ இவனுடைய நியாயம் துரியோதனாதிகளுக்கு அநியாயம், அவர்களுடைய நியாயம் பாண்டவர்களுக்கு அநியாயம். பகவான் பாண்டவர்கள் பக்கத்துல இருக்கிறாரு. அவரு நடுநிலைமையில இருக்கிறவரு பாண்டவர்கள் பக்கத்துல ஏன் இருக்கிறாரு? அப்ப இவங்க தான் நியாயமானவங்க தான் அர்த்தமா? அப்படி அர்த்தம் இல்லை. அவனுக்கு இவருடைய மொத்த போர் தளவாடங்கள், போர் வீரர்கள் எல்லாத்தையுமே இவருடைய படையை பூரா அந்த எதிரணிக்கு தான் கொடுத்திருக்கிறார். அவங்களை எதிர்க்கிற இடத்துல இவர் கூட நிற்கிறார். அப்ப இவருடைய படையத்தான் அர்ஜுனன் இப்போ இவர் பேச்ச கேட்டு அர்ஜுனன் அவங்க போர்ல அழிக்கணும் அவங்கள. அப்படித்தான் அழிக்க வேண்டியது இருக்கு. அப்ப தன்னுடைய படையத்தான் அர்ஜுனன் விட்டு நம்ம அழிக்க சொல்றோம் அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதா? தெரியும்ல, கடமையை செய்யின்னு சொல்றாருல. இவனுக்கு விரோதமான இவனுடைய சொந்தக்காரங்களை மட்டுமா அழிப்பான்? இவனுக்கு சொந்தக்காரங்களுக்கு உதவியா கிருஷ்ணர் அனுப்பி இருக்கிற படையும் சேர்த்தான் அழிப்பான். அப்ப பகவான் எப்படி நடுநிலைமையில இருக்கிறாரு? அதே மாதிரி இருக்கத்தான் அர்ஜுனனையும் அதே மாதிரி இருக்கத்தான் சொல்லி இப்ப கட்டாயப்படுத்துறாரு. நமக்கும் பகவத்கீதை படிக்கக்கூடிய பாக்கியம் எத்தனையோ ஜென்மங்கள்ல தொடர்ந்து வந்த பாக்கியம் இப்ப நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா, அவரை போல தன்னை போலவே தன்னுடைய பக்தனும் நடுநிலைமையில இருக்கணும், வீரனா இருக்கணும், புலன்கள்ல மாட்டிக்க கூடாது, அனாவசியமா போர்னு சொல்லி அக்கப்போர்ல மாட்டிக்க கூடாது, எந்த ஒரு பிறப்பு இறப்பு தலையில இருந்தும் அவன் விடுபடணும். அது நானா விடுவிச்சதா இருக்கக்கூடாது. அவனுடைய சொந்த திறமையில, அவன் புத்திசாலித்தனத்துல, அவனுடைய கெட்டிக்காரத்தனத்துல அவன் அதை விடுவிக்கணும். அதுக்கு நான் உதவி செய்வேன், அவனா வெற்றியை பெறுவதற்கு நான் உதவியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் நடந்துகிட்டு இருக்காரு. நமக்கும் அதே தான். எத்தனை ஆயிரம் எத்தனை யுகமான பகவானுடைய வாக்கு தீன தயாளன் அவரு. அர்ஜுனனுக்கு மட்டும்தான் இல்லை, அந்த சொல்லும் அந்த அவருடைய செய்கையும் சராசரி எந்த ஒரு ஜீவனுக்குமே அவருடைய அன்புக்கு பாத்திரமானவனா ஆக்கிரும். அப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு போராட்டத்துக்கும் போராட வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு மனநிலை வேணும்னா ஞானத்தை பற்றிய அறிவு நமக்கு இருக்கணும். அந்த ஞானத்துல என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறோ அந்த குணமெல்லாம் நமக்கு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா பந்தத்துல அகப்பட மாட்டோம். பந்தத்துல அகப்படுறதுக்கு பதிலா கௌரவமா இருக்கிற தலைப்பாகை அல்லது தொப்பி தலையில வச்சிருக்கிறோம், அது ஒரு அந்தஸ்து. அதே சமயத்துல அதை எப்பவுமே போட்டுக்கிட்டு இருக்க முடியாது, அதை இறக்கி வச்சிடுறோம். அதனால தொப்பிக்கும் கேடு இல்லை, நமக்கும் கேடு இல்லை. தேவையான நேரத்துக்கு அது அந்த மாதிரி தான் குடும்ப விஷயங்கள் எல்லாமே, இந்த உலகியல் விஷயங்கள் எல்லாமே. யாராவது ஒரு முட்டாள் நான் என்னுடைய தலைதான் இது அப்படின்னு தொப்பியை நினைப்பானா? நினைக்க மாட்டான்ல. நினைச்சானா அவன் முட்டாள் தானே.
அது என்னுடைய பதவிக்காக, என்னுடைய கடமைக்காக அடையாளமா கொடுக்கப்பட்டிருக்கு, இந்த உலகியல் வாழ்க்கைக்காக அது அடையாளமா கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பான். அதே மாதிரி தான் அவனுக்கு குடும்பம், கௌரவமான அந்தஸ்து தலை மேல இருக்கிறது. இவன் யாரு? கிரகஸ்தன். நீ யார் மயன்டா? இன்னார் மயன். அதெல்லாம் அவனுக்கு உள்ள இனிஷியல் என்னது? அதுதான் தொப்பி, தலையில போட்டிருக்கிற குல்லா, தலைப்பாகை அப்படின்னு சொல்றது, கிரீடம், ஒவ்வொரு வகை இருக்கு. அந்த மாதிரி பகவானும் பக்தர்களை எல்லாம் கிரீடமா தலையில வச்சிருக்கிறாரு. அதுல மயில் இறகை சொருகி வச்சிருக்கிறாரு. அந்த மயில் இறகில இருக்கக்கூடிய வண்ணங்களும் அதனுடைய ஒவ்வொரு அணுவும் பக்தர்களுடைய எண்ணங்கள், அதை அவர் தலையில சுமக்கிறார். அதனாலதான் அவருக்கு பிரியமானவங்க ஜீவர்கள் எல்லாருமே அவரை போல ஆகணுங்கிறது அவருடைய விருப்பம். அதுக்காக அவர் இறங்கி வந்து நம்மளை போல விளையாண்டு காட்டுறாரு. குழந்தைய போல, தோழனை போல, ஆசிரியனை போல, அதிகாரியை போல அவரே நடந்து காட்டுறாரு. ராஜ்ய பரிபாலனமும் அவரே நடந்து காட்டுறாரு. இந்த மாதிரியான ஒரு பாசமுள்ள ஒரு இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நமக்கு இந்த பந்தங்களை பற்றிய தெளிவான அறிவு இருக்கணும். துறவுன்னு போறதுலையும் விரோத மனப்பான்மையில போறதும் கிருஷ்ணனுடைய அன்புக்கு பாத்திரமானவனா ஆக முடியாது. சரியான நடுநிலைமையில இருக்க தெரிஞ்சாதான் கிருஷ்ணனுடைய அன்புக்கு பாத்திரம். நம்மளை போல இவனும் நம்ம சொன்னதை கேட்டு புரிஞ்சுக்கிட்டு நடுநிலைக்கு வந்துட்டான், ஞானம்னா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டான், பந்தத்துல அகப்படலை, ஆனா பந்தத்துல கடமையை தவறல, எது மேலையும் பற்று வைக்கல அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சதுன்னா திருப்திப்படுத்துவார். என் சரணத்தை பற்றி கொள் அப்படின்னு அப்பதான் சொல்றாரு. நீ அதுல எதையாவது சில விஷயங்களை, ஒரு சட்டத்திட்டங்களை உனக்கு நீயே வகுத்துக்கிட்டு உன்னுடைய பாதையை சீர்படுத்துறதுக்காக வச்சிருக்கிறத கூட விட்டுட்டு என்கிட்ட சரணடைஞ்சிருங்கிறாரு. சீர்படுத்துற வரைக்கும், அதாவது பகவான் கிட்ட வர்ற வரைக்கும் உன்னுடைய பாதையில உனக்கான சில விதிமுறைகளை, சுய கட்டுப்பாடுகளை நீயே விதிச்சு கூட வச்சிருக்கலாம். ஆனா என்கிட்ட பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் அதையும் விட்டுட்டு என்கிட்ட சரணடைஞ்சிருங்கிறார். ஏன்னா அதே சட்டத்திட்டங்களை வச்சுக்கிட்டே என்கிட்ட சரணடைஞ்சேன்னா, சரணடைஞ்சதுக்கு அப்புறம் என்னுடைய செயல் உனக்கு புரியாது. உனக்கு பழையபடி என்னடா நம்மளே இப்படி ஒரு விதிமுறைகள்லாம் நமக்கு நாமளே வகுத்துட்டு வந்தோம், அதை எப்படி கைவிடுறது அப்படின்னு நினைச்சேன்னா நீ இங்க என்கிட்ட சுதந்திரமா இருக்க மாட்ட. உன்னுடைய சுதந்திரம் தான் எனக்கு முக்கியம். நீ இயல்பாவே சுதந்திரமானவனாவே இருந்து சுதந்திரமானவனாவே பக்தி பண்ணணும்.
சுதந்திரமானவனாவே இந்த உலகியல் விஷயத்துல சுற்றி வரணும், அதுதான் அவருடைய விருப்பம். உலகியலை வெறுக்க சொல்லி அவர் எப்பவுமே சொல்லவே இல்லை. உலகியல் வாழ்க்கையில சிக்கிக்காதங்கிறத தான் அவர் வலியுறுத்தி சொல்றாரு. கடமை தவறாத அப்படின்னு. அபிப்பிராயம், உன்னை பற்றிய அபிப்பிராயம், உன்னை நீயே வெவ்வேறு விதமா உனக்கு சுமையான விதமா உன்னை அபிப்பிராயப்படுத்திக்கிட்டு உன்னை சிறைப்படுத்திக்கிட்டு நீ சிரமப்படக்கூடாதுங்கிறது தான் அவருடைய விருப்பம். இப்படி ஞானத்திலேயே நிலைத்த மனத்தை உடையவனாய் யஜ்ஞத்திற்காகவே அப்படிங்கிற வார்த்தையை அடுத்து சொல்றாரு. யஜ்ஞம் அப்படின்னா வேள்வி, வேள்வின்னா தவம், தவம்னா யாகம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். நமக்கு தெரிஞ்ச வார்த்தைகள். யஜ்ஞம்னா வேள்வி தானே. வேள்வி, யாகம், தவம்ங்கிறது எல்லாமே ஒரே மாதிரியானதுதான். இதுல செய்யற கர்மத்தை, அதாவது செய்யற வேலையை யஜ்ஞமா செய்து அப்படிங்கிறாரு. மனசு ஞானத்துல நிலைச்சிருக்கணும், பந்தத்துல அகப்படாம இருக்கணும், பற்றுதல் இல்லாம இருக்கணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டு அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கான வழியை என்ன சொல்லி கொடுக்கிறாருன்னா, உன்னுடைய செயல்கள் எல்லாம் யஜ்ஞத்திற்காக மட்டுமே செயல்படுறதா இருக்கணுங்கிறாரு. யஜ்ஞத்திற்காக மட்டுமே கர்மத்தை அனுஷ்டிக்கிறவனுக்கு அப்படிங்கிறது வார்த்தை. யஜ்ஞம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எதெல்லாம் யஜ்ஞம் பண்ணுவோம் நம்ம? உணவு முதல்ல எடுத்த உடனே உணவு, வாய் தான் யஜ்ஞத்துக்கான வேள்விக்கான அக்னி குண்டம். வயிறு, வாய் வழியா உள்ள போடுறோம். எதெல்லாம் போடுவோம் அது எல்லாமே யஜ்ஞம்னா தூய்மையானதை மட்டும்தான் போடுவோம். அப்போ நம்ம பேசுறது, நினைக்கிறது, சொல்றது, செய்யறது, நம்ம சுவாசிக்கிறது, பார்க்கறது, கேட்கறது அத்தனையுமே உள்ள இந்த அக்னி குண்டமா உடலை நினைச்சோம்னா அத்தனையுமே உள்ள போடுற எல்லாமே ஆகுதிகள் தான், அதுக்கு தேவையான இரைகள் தான். இந்த செயலுக்காக யஜ்ஞத்துக்கு செயல்படுறதுல எப்படி தூய்மை இருக்குமோ அதே மாதிரி நீ நினைக்கிறது, கேட்கறது, பார்க்கிறது, சுவாசிக்கிறது அத்தனையுமே தூய்மையானதா இருக்கணும். அது உனக்கோ உன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கோ வேற யாருக்குமோ எந்த உயிருக்குமே விரோதமான விஷயங்களா இருக்கக்கூடாது. அதை நீ உள்ள யஜ்ஞத்துக்குள்ள அனுப்பக்கூடாது. இப்ப எந்த ஒரு அதிகார சூழ்நிலையில ஒரு கோயிலுக்கு போறோம், இல்ல ஒரு அலுவலகத்துக்கு போறோம், இல்ல ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறோம், இல்ல அரசாங்க வேலையா நமக்கே ஒரு தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ இல்ல ஒரு சலுகைக்காகவோ நிர்வாகத்துல வீடு வாசல் வரி எல்லாத்துக்குமே செயல் இருக்குல்ல. அரசாங்கத்தை சார்ந்து வாழ வேண்டிய அரசு உத்தியோகத்துக்கு போறவங்களா இல்லைன்னாலும் பொதுமக்களா இருந்தாலும் அவங்களுக்கு நிர்வாகத்துல போய் தலையிட வேண்டியது இருக்கும். ரேஷன் கார்டு வாங்கணுமா, தாலுகா ஆபீஸ் போகணும்ல, காவல்துறையோ இல்ல பள்ளிக்கூடமோ ஏதாவது ஒரு வகையில நம்ம பொதுமக்களை சந்திக்க வேண்டியது இருக்கும்.
வியாபாரியை சந்திக்க வேண்டியிருக்கும், ஒரு அரசு உத்தியோகஸ்தரை சந்திக்க வேண்டியிருக்கும், ஒரு பிரச்சனை அப்படின்னா காவல்துறையை சந்திக்க வேண்டியது இருக்கும், உடலுக்கு நோய்னா மருத்துவத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். எல்லா இடத்துலையுமே நம்ம போய் சந்திக்கிறோம். அங்க அவரவர் செயல்கள்ல அவரவர் கடமையில எல்லாருமே சரியா இருந்து எல்லாருக்குமே ஞானமும் தெளிவும் பற்றுதல் இல்லாத நிலைமையும் கடமையே கண்ணும் கருத்துமா இருக்கிறவங்களும் நேர்மையானவங்களா உலகம் எல்லா மனிதர்களும் இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. வெவ்வேறு விதமான குணக்கர்மாவில இருக்கிறவன் இருப்பான், குணத்தின்படி கர்மாவில இருக்கிறவன் இருப்பான். சோம்பேறியா இருந்து தன்னுடைய சுகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிற கடமையை பற்றி கவலையப்படாத ஒரு ஊதாரியும் இருப்பான். என்னுடைய அதிகாரத்துக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு மமதையில அர்த்தமில்லாத அதிகாரத்தையும் பண்ணி கட்டாயமா நீ அதை செஞ்சுதான் ஆகணுமா. இப்போ உதாரணத்துக்கு மழையே பெய்யல, நீ ஏன் கொடை எடுத்துட்டு வரல? திடீர்னு மழை வந்துச்சுன்னா என்ன செய்யன்னு உன்கிட்ட அரை மணி நேரம் சொல்லி சண்டை போட்டு வஞ்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் நீ இப்படித்தான் செய்வ, கொடை ஏன் கொண்டு வரல அப்படின்னு உனக்கு குடைச்சல் கொடுத்தா உனக்கு எப்படி இருக்கும்? மழை வருது வரல அது அப்புறம் பார்ப்போம், வராதுன்னு நான் நினைக்கல, வரலாம்ங்கிறதும் சரிதான், ஆனா நான் கொடையை கொண்டு வரலங்கிறதுக்காக இந்த பாடாப்படுத்துவ அப்படின்னு உனக்கு கோபம் வருமா வராதா? இதே மாதிரி முரண்பாடான பல சம்பவங்கள் தேவையில்லாம நடக்கும், சந்திக்க வேண்டியது இருக்கும். அவங்க அப்படித்தான், அவனுக்கு கிருஷ்ணனை தெரியாது, குணத்தை தெரியாது, தன்னுடைய புலனோட வலுவையும் தெரியாது, புலனோட வேகம் எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னு தெரியாது, யாரு அவனை எப்படி மதிக்கிறாங்கன்னு தெரியாது, அவனுக்கு ஏதோ விதிக்கப்பட்ட அந்த புத்தியில அவன் கர்ம வினைப்படி அவன் அப்படி ஒரு மிலேச்சனாவோ நாகரிகமற்றவனாவோ ஒழுக்கக்கேடானவனாவோ கடமை தவறியவனாகவோ அதிகார வெறி பிடிச்சவனாகவோ பிடிவாதக்காரனாகவோ இருக்கலாம். ஆனா நீ கிருஷ்ணரை தெரிஞ்சவன் தானே, உனக்கு கிருஷ்ணரை தெரியும்ல, அகங்காரம்னா என்னன்னு தெரியும்ல, மமகாரம்னா என்னன்னு தெரியும்ல, புலனோட வேகம் என்னன்னு தெரியும்ல, அதிகாரம்னா எப்படி இருக்கும்னு தெரியும்ல. இது ஏன் பகவான் உனக்கு நடத்துறதாவே, பகவான் மூலமா அந்த ஜீவன் மூலமா உனக்கு நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே உன் கிருஷ்ணன் தான் இதை நடத்துறான் அப்படின்னு அந்த பின்னணிக்கு பின்னால மாயையா மகாவிஷ்ணு இருக்கிறத உன்னால ஏன் பார்க்க முடியல? வாங்கு, எதிர்க்கிறதா எதிரு, நீ எதிர்த்து சண்டை போடுறதா இருந்தாலும் சரி, அந்த குணத்துக்கு குணமா நாய்க்கு நாயாவே நீ ஆகி குலைக்கிறதா இருந்தாலுமே அந்த நாய்க்கு பின்னால மகாவிஷ்ணு, இந்த என்ன நான் நாயா இருக்கேன்னா எனக்கு பின்னாலேயும் மகாவிஷ்ணு பகவான் தான் இருக்கிறார் அப்படிங்கிற ஞாபகம் இருந்ததுன்னா நீ யஜ்யத்துக்கு லாயக்கான ஆளு, வேலிக்கு லாயக்கான ஆளு, சரியான ஆளு. ஏன்னா மொத்தமுமே அவர் தான், பகவான் அல்லாத ஒண்ணுமே இங்க இல்லை.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், எல்லாமே கிருஷ்ணர் தான் அப்படிங்கிறத. அவர் பல்வேறு வடிவத்துல இருக்கிறார். நெருப்பா இருக்கிறார், நீரா இருக்கிறார், யாகமா இருக்கிறார், யாகத்துல போடுற பொருளா இருக்கிறாரு, புத்தியா இருக்கிறாரு, புலனா இருக்கிறாரு, பற்றா இருக்கிறாரு, பகையா இருக்கிறாரு, எல்லாமே அவர் தான். அவர் வெவ்வேறு விதமா இருக்கிறாரு, வெவ்வேறு தோற்றத்துல இருக்கிறாரு, வெவ்வேறு குணாதிசயத்துல தன்மையில இருக்கிறாரு. ஒவ்வொரு ஜீவனுக்கும் அவர் துணையா இருக்கிறார். உள்ளுரையும் பரமாத்மாவா இருக்காரு. நாயா இருந்தாலும் சரி, பேயா இருந்தாலும் சரி, யானையா இருந்தாலும் சரி, யானை மேல உட்கார்ந்து சவாரி பண்ற ராஜாவா இருந்தாலும் சரி, ஆசிரியனா இருந்தாலும் சரி, மாணவனா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குள்ளேயும் பகவான் ஜீவாத்மா பரம சாட்சியாய் கூடவே இருக்கிறாரு. எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் பின்னாடி உணர்ச்சியாவும் வெற்றியாவும் திறமையாவும் காமமாவும் காதலாவும் வீரமாவும் கடமையாவும் எல்லாவுமாவே இருக்கிறார். அப்படி உன்னால பார்த்தேன்னால சுப்ரீம் பர்சனாலிட்டி, சுப்ரீம் டைரக்டர், எனக்கு அவர் கொடுக்கப்பட்டிருக்கிற கேரக்டர், என்னுடைய குணாதிசயம், எனக்குன்னு ஒரு கதாபாத்திரம், நான் ஒரு கதாபாத்திரம், அவர் இயக்குனர், எனக்கு களமா கிடைச்சிருக்குது. இதுல என்னுடைய சுபாவம் என்னவோ அதுபடி நான் இருப்பேன். அதுல எனக்கு பிடிவாதம் கிடையாது, பற்றும் கிடையாது. இந்த கதாபாத்திரத்துல நான் நடிச்சதுக்காக, நான் இயங்குனதுக்காக எனக்கு வெற்றியோ தோல்வியோ சுகமோ துக்கமோ எது கிடைச்சாலும் அதுதான் என்னுடைய சுபாவத்துக்கு, என்னுடைய கர்ம வினைக்கு ஏற்ற பலன். அந்த வினையத்தான் நான் இப்ப அனுபவிக்கிறேன் அப்படிங்கிற நிலையில அவன் புரிஞ்சு நடந்து இருந்தான்னா, அப்படி தெரிஞ்சுக்கிட்டா அது ஞானம். அது பந்தத்துல அகப்படாது, பற்றுதல் தராது, யஜ்ஞத்துக்கு பொருத்தமான ஆளா இருப்பான். அதுதான் யஜ்ஞம். உன்னுடைய சொல்லு, செயலு, சிந்தனை எல்லாத்தையுமே யாகமா பண்றது. அப்படி ஒரு யஜ்ஞத்திற்காக மட்டுமே செயல்படுறவனா இருந்தா அவனுக்கு முன்வினை முற்றிலும் அற்று போகும் அப்படின்னு முடிக்கிறார். வினையெல்லாம் முற்றிலும் போயிருச்சுன்னா அப்புறம் என்ன இருக்கு? ஒரு வினையும் இல்லைன்னா இங்கே உனக்கு சம்சார பந்தமே கிடையாது. ஹரத்துவம் சம்சாரம் திருதரம் அச்சாரம் சுரபதே ஜெகநாத சுவாமி நயனபதகாமி. இந்த பயனற்ற வாழ்வில் இருந்து என்னை காப்பாற்றி நீக்குவீராக, இந்த பயனற்ற வாழ்வை என்னிடம் இருந்து நீக்குவீராக அப்படின்னு பாடின மாதிரி எல்லா வினையும் விட்டு போகும். பக்தி பண்றதுன்னா சும்மா பட்டை அடிச்சுக்கிறது, பட்டை சாதம் வாங்கி சாப்பிட்டுக்கிறது, இருக்கிறவனை பழிச்சு பேசுறது, யாரு கூடயும் போராடுறதுங்கிறது பக்தியா இருக்காது. புத்தியோட இருந்தா பக்தி. அதுக்குத்தான் ஒவ்வொருத்தனும் உண்மையிலேயே மற்ற வேத இலக்கியங்கள் எல்லாமே நம்ம இந்த ஜட உலக வாழ்க்கையில எந்தெந்த தேவதைகளை எப்படி எப்படி எந்தெந்த தெய்வங்களை உபாசனை பண்ணி எந்த மாதிரியான வாழ்க்கையை சுகபோகமா சிக்கல் இல்லாம சௌக்கியமா வாழ்ந்துக்கலாமோ அதுக்கான வழிமுறைகளை காட்டக்கூடிய ஒரு உபனிஷத்துக்கள் தான் அதெல்லாம்.
தர்மப்படி நியாயப்படி வாழ்றதுக்கான சுகமான வாழ்க்கை. ஆனா மனிதன் விடுதலைக்கு இறைவனே இறைவனை பற்றியும் நம்மை பற்றியும் சொல்லி கொடுத்த வாழ்க்கை அது அந்த சொல்லி கொடுத்த பாடம் பகவத்கீதை. அது கடைபிடிப்பதற்கு எளிமையான சுலபமானது, பூர்ணமானது, ராஜவித்யா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதனால அவர் வாக்கால சொல்லி கொடுத்தபடி நாம கேட்டு நடந்து அதை புரிஞ்சு நடந்துகிட்டோம்னா சுலபமா எத்தனை தடவை ஃபெயில் ஆனாலும் ஒரு நாள் வெற்றி பெறுவோம். புரியுதா? எத்தனை தடவை தோல்வி அடைஞ்சாலும் கூட, தோல்வி அடைஞ்சாலும் இதுல எந்த அளவுக்கு தோல்வி அடைகிறோமோ அந்த அளவுக்கு பகவானுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். தோல்வியை பற்ற பயம் இல்லை. அதையும் சொல்லுவார் இனிமே அர்ஜுனங்கிட்ட, நீ ஜெயிச்சேன்னா இந்த ராஜ்யத்தை ஆளுவ, தோற்று போய் செத்தேன்னாலும் உன்னோட சொர்க்கத்துக்கு தான் போவ, நரகத்துக்கு போக மாட்டேன்றார். நரகத்துக்குன்னே சில நித்திய நரகர்கள் மனிதர்கள் இருக்காங்க, அவங்க கர்மவசப்பட்டவங்க. நமக்கு கர்ம வினையெல்லாம் நீக்கிறதுக்கான வழியை சொல்லி கொடுத்துட்டாரு. அதனால எல்லா வினையும் போகும். போய பிழையும் புகுதருவா நின்றனவும் தீயினில் தூசாகும். சேத்தோ தர்ப்பணமா அர்ஜனம் பவ மகாதாவாகினி நிர்வாபணம் ஸ்ரேய கைரவ சந்திரிய விதரணம் வித்யாவது ஜீவனம் ஆனந்தாம்புதி வர்தனம் பிரதிபதம் பூர்ணாமிருத சுவாதனம் சர்வாத்ம ஸ்னபனம் பரம் விஜயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் குருதேவ். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.